G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். எடுக்கிறது ஒரு முடிவுன்னாலும் ஆயிரம் வழிகள் அதுக்காக யோசிக்கிறவங்க தான் கடகராசிக்காரங்க. இந்த மாதிரி மன இயல்பு உள்ள இந்த கடகராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடகராசிக்கு கடந்த சில ஆண்டுகளாக சோதனை தான். அஷ்டம சனியோடைய தாக்கம் வேற. அப்போ வந்து நீங்கள் சோதனைகளை அனுபவிச்சு தான் ஆகணுன்ற ஒரு அமைப்பில் தான் இந்த கடகராசி இயங்கிக்கிட்டே இருக்கு. ஆனால் இந்த வருடம் மே மாதத்துலேருந்து குரு பதினொன்றுக்கு வந்ததுனால உங்களுடைய நிலைமைகளை சமாளிக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸை வந்து நிறைய குரு வந்து சப்போர்ட் பண்ணி உங்களை நிறைய மீட்டெடுத்திருக்குன்னு சொல்லலாம். போன மாதத்தோட கம்பேர் பண்ணிங்கன்னா இந்த மாதம் மன இறுக்கம் இருக்காது. உங்களுடைய மனம் உற்சாகமாக செயல்படும். அதே நேரம் குடும்ப சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் உங்களுக்கு நிலவலாம். குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம். கல்யாணத்துக்காக நிற்கிற பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். அல்லது நீங்கள் ஆண் பெண் திருமணத்திற்காக வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம். அதற்கான தடைகள் இந்த மாதம் எதுவும் இல்லை. அந்த சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான அறிகுறிகள் இந்த மாதம் அதிகமாக தென்படலாம் அப்படின்றது வந்து இந்த கோல்சாரம் சொல்கிற விஷயமா இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கடந்த சில வருஷங்களாக அவஸ்தைப்பட்டுட்டு தான் இருக்கீங்க. ஏன்னா சனி, அஷ்டம சனியோடைய பார்வை உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கு யார் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு வந்து அவஸ்தையான ஒரு மனப்போக்கு தான் இருக்கும். பதினொன்றாம் இடத்து குரு உங்களை வந்து பேலன்ஸ் பண்ணுதுன்னு சொல்லலாம். சொந்த தொழில் பண்ணுறவங்க எச்சரிக்கையாக பண்ண வேண்டிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. இருந்தாலும் குரு வந்து உங்களுடைய பூர்வ புண்ணியத்தை பார்க்கறதுனால சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லலாம். போன மாதத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த மாதம் உங்களுக்கு வியாபாரத்தில் கூடுதல் முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்திலையும் கூடுதல் முன்னேற்றம் இருக்குன்றதை நம்ம வந்து நம்பலாம். கணவன் மனைவிக்குள்ளார நல்ல மன ஒற்றுமை ஏற்படும். அந்த மன ஒற்றுமை ஏற்படுறதுனால குடும்பத்தில் சந்தோஷம் குறையாது. குழந்தைகளுடைய கல்வி விஷயத்துல நீங்க வந்து எச்சரிக்கையா இருக்கிறது தான் நல்லது. என்ன காரணம்னா அந்த அஷ்டம சனியுடைய தாக்கம் புத்திரஸ்தானத்துல விழுறதுனால அவங்களுக்கு மந்த போக்கு ஏற்படலாம். எல்லாத்துலேயுமே மந்தமா இருக்கிற ஒரு போக்கு ஏற்படலாம். இதை நீக்கிறதுக்கு அழகான ஒரு விஷயத்தை நீங்க பண்ணலாம். ஏன்னா புத்திரஸ்தானத்துக்கு சனியோட பார்வை மட்டும் இல்லை, குருவோட பார்வையும் இருக்கிறதுனால குருவோட ஜீவசமாதிகளுக்கோ அல்லது தட்சிணாமூர்த்தி வழிபாடை குழந்தைகளுக்கு நீங்க முறைப்படுத்துனீங்கன்னா இந்த பிரச்சனைகள் வந்து நீங்கள் நீங்கிடலாம். அவங்களுடைய படிப்பை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் ஏற்படாது. குருவோட பார்வை இருக்க இருக்கிறதுனால அவங்க வந்து படிப்பில் முன்னேறி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் சீராக இருக்கும். கடகராசிக்கு சாதகமான நாட்கள் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, அக்டோபர் ரெண்டு, மூணு. கடகராசிக்கு பாதகமான நாட்கள் இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, அக்டோபர் ஒன்று, நாலு, ஐந்து, ஆறு. இது வந்து இந்த பாதகமான நாட்களை நினச்சி நீங்கள் வந்து அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய திசா புத்தியில் நல்ல திசா புத்திகள் நடந்தால் இந்த நாட்களை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. ஆனால் உங்களுடைய திசா புத்தி மோசமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த நாட்களில் முடிவெடுக்க வேண்டிய விஷயங்களை ஒன்றுக்கு நூறு முறை யோசித்து முடிவெடுக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். பண வரவு ஏற்படக்கூடிய நாட்கள் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு, அக்டோபர் ஒன்பது, பத்து, பதினொன்று. சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் பதினேழு, பதினெட்டு, அக்டோபர் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு. இந்த நாட்களில் நீங்கள் வந்து எச்சரிக்கை கடைப்பிடிக்க வேண்டியது அவசியம். ஏன்னா குரு பார்வை இல்லை. அதனால் இந்த ஐந்து நாட்கள் மிகுந்த கவனமாக இருக்கணும். இந்த மாதத்துடைய நல்ல பலன்களை அதிகரித்து கொள்ள குரு வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.